அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து எங்கள் வீட்டுக்கு பேக் சைடு இருக்கிற இடம். இங்கே வந்து தென்னந்தோப்பு, அதுக்கப்புறமா வாழை வாழைத்தோப்பு, இதுக்கு பின்னாடி ஒரு குளம் இருக்குது. அங்கே தான் வந்து நாங்கள் போனோம். என்னென்னா மின்னுவை கூட்டிகிட்டு கொஞ்சம் வெளியே போகலாம் அப்படின்னு. மின்னு கொஞ்சம் சோகமாகவே இருந்தாங்க. அவங்க வந்து வீட்டில் மேலேயும் கீழேயும் தான் போயிட்டுருக்காங்க. அதையும் தாண்டி வெளியில் போகணுன்னு ரொம்ப ஆசை மின்னுக்கு. சரி, அதனால என்ன பண்ணோம், மின்னுவை கூட்டிகிட்டு வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
ஹலோ குட்டி பிள்ளை, மின்னுவை கூட்டிட்டு ஒரு டிரைவ். எப்படின்ட்டு வரவரு உழுந்துருடா டேய்.
இந்த குளம் பேர் தெரியல. கொஞ்சம் வரும்போதே ஆறரைக்கு மேலே ஆயிடுச்சு நாங்கள் வரும்போது. மின்னு பாருங்கள், அதுக்கு முன்னாடி குடோனுக்குள்ளே போயிட்டு ஒரு உருள் உருள்ட்டு வந்தாச்சு. வெளியில் வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. அவள் வந்து அவள் ஃப்ரெண்டை ரொம்ப மிஸ் பண்ணுறா. அதனால தான் ரொம்ப சோகமாகவே இருக்கா. வீட்டுக்கு வந்து ஒரு நாட்டு பூனை வரும். அவங்களும் வந்து ஃபீமேல் கேட்டு தான். ரெண்டு பேரும் பார்த்து பார்த்து என்னான்ட்டு ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. முன்னாடி முன்னாடி உட்காந்துக்குவாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கொஞ்ச நாளாக அந்த கேட் வர்றதில்ல. அதனால் மின்னு ரொம்ப சோகாயிட்டாங்க. மாடியை பார்த்து பார்த்து அவங்கள கூப்பிட்றாங்க, கத்திகிட்டே இருந்தாங்க. அவங்க இருந்தால் தானே வரக்கு. ரொம்பவுமே சாப்பிட்றதில்ல, அவள் ஃப்ரெண்டு மிஸ் பண்ண ஃபீலிங்கில். சரி, கொஞ்சம் ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி நேரத்தில் வந்துட்டார், சரி வெளியில் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் அவள் மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னு அவளை கூட்டிகிட்டு வந்தோம். வண்டி சவுண்டு கேட்டால் கொஞ்சம் திரும்பி பயத்தில் திரும்பி பார்க்குறா. வெளியில் கூட்டிகிட்டு வந்ததுமே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. நடந்துகிட்டே இருக்கணும்னு சொல்கிறா, ஓடுறா. நான் முன்னாடி போயிட்டேன்னா என்னை பார்த்து ஓடி ஓடி வரா. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அவளுக்கு வந்து நடக்கிறதுக்கு அந்த இடம் நல்லா இருந்தது.
சாவி எடுத்துட்டீங்களா வண்டியில?
ஈவினிங் டைமில் இந்த இடத்த பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. என்ன வண்டி போகிற சவுண்டு கொஞ்சம் இதாக இருந்தது, மற்றபடி பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. வண்டி சவுண்டாக இருக்குது, கோச்சிக்காதீங்க. முன்ன இந்த மாதிரி வண்டியில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு வர்றது முதல்லலாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒரு ஸ்கூட்ரு போனாவே கிராஸ் பண்ணாவே என்ன பண்ணுவா, பயந்துட்டு வந்து குதிச்சிருவா. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உட்கார வச்சு உட்கார வச்சு ஓட்டி இந்த இப்போ பழக்கியிருக்கோம். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, உட்காந்துக்கிறா.
மின்னுவ டாக்டர் வாக்கிங் கூட்டிட்டு போக சொல்லியிருக்காங்க, உன் உடம்பு கம்மி பண்றதுக்கு. அதனால மின்னுவை கூட்டிட்டு வாக்கிங் வந்திருக்கோம் நாங்க குடும்பமா, உடம்பு கம்மி பண்றதுக்கு. இதோ ஃபர்ஸ்ட் இவர் தான் கம்மி பண்ணணும். அதான் என்னை பார்த்துட்டே ஓடி வராளாம்மா இவ்வளோ ஸ்பீடா.
இந்த சைட்லேருந்து அந்த சைடு, அந்த சைட்லேருந்து இந்த சைடுன்னு மாற்றி மாற்றி நடந்துக்கிட்டே இருக்கா, உட்காரவே மாட்டேங்கிறா. எங்களுக்கு கால் வலி வந்துருச்சு, ஆனால் அவள் வந்து நடந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. அதனால நான் மாற்றி ஹஸ்பண்ட் மாற்றி அப்படியே கொஞ்ச நேரம் நடக்க வச்சுட்டே இருந்தோம்.
ஓட்டம் பாரு அவளுக்கு. நடந்தெல்லாம் வரமாட்டோம், ஓடிதான் வருவோம் நாங்கள். இந்த ஓட்டம் தான்.
அல்ல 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 ஆன் சூசாவா
நடந்தெல்லாம் வரமாட்டோம், ஓடிதான் வருவோம் நாங்கள். அங்கே வர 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 ஓடுங்க, சீக்கிரம் தொப்பையெல்லாம் கம்மியாயிரும். வேண்டாமா, அதுக்குள்ளே போகக்கூடாது, வா வாடா. இந்த மாதிரி அவளை வெளியில் கூட்டி வரணும்னு எதிர்பார்க்குறா அவள் தினமும். வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு அடைஞ்சு அவளுக்கும் இந்த மாதிரினா ஓகே.
அதான் இருக்க
ரோட்ல எல்லாம் போக முடியாது, வண்டி வர்ற இடத்துல எல்லாம்.
பாய்த்தன வண்டியெல்லாம் இருக்காது.
நம்ம ஒரு பக்கம் போனால் அவ ஒரு பக்கம் போவாள்.
ஆமா ஜாத்தி ஆ சரி.
அவளுக்கு ஒரு ஹே சந்தோஷம், எங்கேயோ கூப்பிட்டு வந்திருக்காங்களே. ரோட்டுக்கு போகக்கூடாது தங்கம், வேண்டாமா. உடம்பு கம்மியாயிடுச்சு குழந்தைக்கு, சாப்பிட்றதே இல்லை ஒரு வாரமாக சரியா. கறியை போயிட்டு வந்திருக்காரு குடோன் போய். இந்த குடோன் போயிட்டு கறியை போயிட்டு வந்திருக்குவாரு. அப்பு குட்டி மின்னுமா, மூஞ்சியெல்லாம் கறி மின்னுமாக்கு. இன்னும் கொஞ்சம் பகலில் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம், மகரிப் தொழுதுட்டு வர முடிஞ்சது. இந்த மாதிரி புதுசு புதுசாக மின்னு வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போகணுமா மின்னுவை அப்படின்னு சொல்லிட்டு. பெட்ஸ் இருக்கிற அலோடாக இருந்தால் கூட்டிகிட்டு போகலாம், இல்லை அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் போகலாம். பயங்கர ஹாப்பியாக இருக்கா மின்னு. உட்காந்துக்கம்மா,
பயத்துல
நல்லா டயர்ட் ஆயிட்டா, கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டா நடந்து நடந்து.
அதான் தெரியுது.
மூஞ்சியெல்லாம் கறியை போயிட்டு வந்திருக்கு. உட்காந்துக்கடா அம்மா குட்டி, அம்மா குட்டி, மூஞ்சியெல்லாம் கறி அம்மா குட்டி.
இன்னுமா अच्छा ता ता அப்படியே பிளாக் தோணுச்சுதா?
ஆ சுத்தமாக பையில ஒக்க சாணம்.
எப்பா சொன்னாங்க இல்லை காலையிலேயே.
காலையில் ஆறு மணிக்கு வாக்கிங் வந்துடலாமா? மின்னுவையும் கூட்டிகிட்டு.
நாளைக்கு வர முடியாது. நாளைக்கு ஆறு மணிக்கு நான் ஏர்போர்ட் போய்.
என் சொத்துடி சொத்துடி என் சொத்துடி சொத்துடி சுத்திமே சுஞ்சினிமே இது அழுக்கிமா. நேற்று தான் குளிக்க வச்ச அழுக்கிமா, அதுக்குள்ளே அழுக்காயிட்டு. வண்டி ஓட்டுறா போகலாம், வீட்டுக்கு போகலாமா? வண்டி ஓட்டுறா, வண்டி ஓட்டுறா கிளி.
மின்னு வாக்கிங் போகும்போது ஒரு தாத்தா வந்து நின்று பார்த்துட்டு மின்னுவை பார்த்துட்டு அழகாக இருக்குது, என்ன மூஞ்சியெல்லாம் கறி அப்படின்னு கேட்டார். இல்லை தாத்தா இந்த மாதிரி குடோன்னு போயிட்டு வந்துருச்சு, அழுக்காயிட்டு வந்திருக்கா. அப்படிங்களா, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட பேசிட்டு போனார். எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
சொத்து வண்டி போகிறதை பார், கறியாக்கிட்டு வந்திருக்கு. அதுக்குள்ளார வீட்டுக்கு போகலாம். ஆ very good. முன்ன ஏறிடுச்சு வாங்க. எந்த ஏறுனது எப்படி ஏறி நிற்கித பத்தியா? Good girl. உட்காருமா, உட்காந்துக்கோ, உட்காந்துக்கடி செல்லம். Very good girl. ஐயோ சொத்து சொத்து சொத்துக்கு இந்த மாதிரி வெளியில் கூட்டது பிடிச்சிருக்கடி. ஒரு நாள் நம்ம ஊட்டிக்கு போகலாம் தங்கம்.
ஒரு மணி நேரம் அங்கே நாங்கள் வாக்கிங் போயிருப்போம். மின்னு ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பி, அவளுக்கு இந்த மாதிரி நடக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு மணி நேரம் நடக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் அவள் வந்துட்டு வெளியில் போகலாம் அப்படின்னு தான் சொல்கிறா. சரி நாளைக்கு இப்படி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி மின்னு வந்து இந்த மாதிரி ஹாப்பியாக இருக்கிறது. அவள் அவள் ஃப்ரெண்டை மிஸ் பண்ணுறா அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்பவே தெரிஞ்சது. என்ன பண்ணுறது, நாட்டு பூனை அது திடீர்னு வரும், இல்லை எங்கேயாவது போயிருக்கும், எங்கே போச்சுன்னு தெரில. அவள் அந்த ஃபீலிங்ஸ்லேருந்து வெளியில் வரக்காக அவளை வெளியில் கூட்டிகிட்டு வந்தால் நாளைக்கு வெளியில் பார்க்கலாம். பாய்.